உளுந்தூர்பேட்டை தொகுதியில் மின்கசிவால் வீடு தீப்பிடித்து எரிந்தது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தொகுதி சேந்தநாடு கிராமத்தில் மின்கசிவால் ஏற்பட்ட தீ விபத்தில் வீடு முற்றிலும் எரிந்து நாசமடைந்தது. சேந்தநாடு கிராமத்தைச் சேர்ந்த லட்சுமி என்ற பெண் தனது கணவர் கலியமூர்த்தி மற்றும் குழந்தைகளுடன் வசித்து வந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு மின்கசிவு ஏற்பட்டதால் திடீரென வீட்டில் தீப்பற்றி எரிந்தது. இந்த தீ விபத்தில் வீடு மற்றும் உள்ளிருந்த அனைத்து பொருட்களும் தீக்கு இரையாகிவிட்டன. கூலி தொழிலாளியான லட்சுமி இது குறித்து பஞ்சாயத்து தலைவர் மற்றும் அதிகாரிகளிடம் தகவல் தெரிவித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறுகிறார். தற்போது தங்குவதற்கான இடமின்றி வெளியில் தவித்து வருவதாகவும் தமிழக முதல்வர் மற்றும் அதிகாரிகள் கருணை காட்டி உடனடி நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
15ஆம் தேதியா? 15 அக்டோபரா? சரி. என்னென்ன எரிஞ்சிடுச்சு? என்னென்ன லாஸ் ஆயிடுச்சு? என்னென்ன இருந்தது வீட்டில்?
டிவியில் எல்லா வீட்டில் எல்லா பொருளுமே இந்த அரிசி, வெங்காயம், தக்காளி, டிவி, ஃபேனு, கிரைண்டரு எல்லா பொருளுமே சேதமாகி போச்சு. ஒரு பொருள் கூட இல்லை.
ம் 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 இது மேலே எல்லாம் ஃபுல்லாக எரிஞ்சிடுச்சு.
எல்லாமே எரிஞ்சு போச்சு, ஒன்று கூட இல்லை.
ம் ம்
வீடு கட்ட கூட வசதி இல்லாத இருக்கிறோம். என்ன பண்ண போகிறோமோ தெரியல.
என்ன வேலை பண்ணிகிட்ருக்கீங்க? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
களை வெட்ட போவோம், நடவு நட போவோம், கூலி வேலை தான் பார்க்குறேன் நான், என் வீட்டுக்காரரும்.
யார் யார் வீட்டில் யார் யாரும்மா இருக்காங்க?
நான், என் பையன், என் வீட்டுக்காரரு, என் பொண்ணு, நாலே பேர் தான் இருக்கிறோம்.
ம் ம். சரி, நான் இதை வந்து அப்லோட் பண்ணுறேன். எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் நான் பார்க்குறேம்மா. சரியா?